பாடம் 7, உறவுகளில் மலரும் குடும்பம். இந்த பாடத்தில் நம்ம ஏசப்பாவுடைய குடும்பத்தை பற்றி பார்க்குறோம். ஏசப்பாவுடைய தந்தை பெயர் யோசேப்பு, தாயின் பெயர் மரியாள். ஏசப்பாவுக்கு மொத்தம் 4 சகோதரர்கள் இருந்தாங்க. அவங்க பேர் யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா. ஏசப்பா தமது 30 வயசு வரைக்கும் தன்னோட குடும்பத்தோட தான் வாழ்ந்தாங்க. ஏசப்பாவுடைய 30வது வயசில் ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா யோர்தான் நதிக்கு போனாங்க. அங்கே யோவான் ஸ்நானன் ஏசப்பாவுக்கு ஞானஸ்நானம் கொடுக்காங்க. ஏசப்பா எத்தனாவது வயதில் ஞானஸ்நானம் எடுத்தாங்க? 30வது வயதில். எங்கே வச்சு? யோர்தான் நதியில். ஏசப்பாவுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தது யார்? யோவான். அதுக்கப்புறம் ஞானஸ்நானம் எடுத்த பிறகு ஏசப்பா என்ன பண்ணுறாங்க? தேவனுடைய ஊழியத்தை செய்கிறதுக்காக போயிடுறாங்க. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ஊழியம் செய்ய போகிறாங்க. அப்போ அப்படி ஊழியம் செய்யும்போது ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா யூத சமயத்தை கடுமையாக சாடினாங்க. அதுக்கப்புறம் ஏசப்பாவுடைய போதனைகள் எல்லாமே தெளிவாக இருந்துச்சு. ஏசப்பா தம்முடைய போதனைகளை தெளிவாக போதித்தார். நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். அப்படி ஏசப்பா ஒவ்வொரு ஊராக போய் ஜனங்களுக்கு போதகம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பரிசேயர் வந்து ஏசப்பாவை எப்படியாவது கொலை செய்யணும்னு சொல்லி ஆலோசனை பண்ணுறாங்க. இது வந்து ஏசப்பாவுடைய தாயாருக்கு தெரிய வருது. அதனால் ஏசப்பாவுடைய தாயாரும் சகோதரர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா ஏசப்பாவை எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்காங்க. அப்படி இருக்கச்சில ஒரு நாள் ஏசப்பா ஜனங்களுக்கு மத்தியில் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஏசப்பாவும் ஏசப்பாவுடைய தாயும் அவருடைய சகோதரரும் ஏசப்பாவை பார்க்குறக்காண்டி வாராங்க. அப்போ அந்த ஜனக்கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் ஏசப்பா கிட்ட சொல்கிறாரு, ஏசப்பா உங்களை பார்க்குறதுக்கு உங்கள் தாயாரும் உங்கள் சகோதரரும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஏசப்பா சொல்கிறாங்க, என் தாயார் யார், என் சகோதரர் யார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சீசர்களை பார்த்து கை நீட்டுறாங்க. நீட்டிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, என் தாயாரும் என் சகோதரரும் இவர்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமா இருக்கிறான்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அப்படின்னா ஏசப்பா பிதாவின் சித்தத்தை யார் செய்கிறாங்களோ அவங்க தான் ஏசப்பாவுடைய சகோதரர்கள், அவங்க தான் ஏசப்பாவுடைய குடும்பம் அப்படின்னு ஏசப்பா சொல்கிறாங்க. நம்மளும் பிதாவுடைய சித்தத்தை, ஏசப்பாவுடைய சித்தத்தை நம்ம நிறைவேற்றும் போது, ஏசப்பாவுக்கு பிரியமானபடி நம்ம நடக்கும்போது நம்ம எல்லாரும் ஏசப்பாவுடைய குடும்பமாக, ஒரே குடும்பமாக இருக்கலாம்.